As a fan of 96 வந்து நீங்கள் அந்த டேரக்டரோட பெரிய ஃபேன்னு சொல்லியிருந்தீங்க. நாளைக்கு Meiyazhagan படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது.
தட்டாடாய். என்ன கண்டுபிடிக்க முடியல தா?
7 வருஷம் கேப் இருக்குமா?
இருக்கும்.
ஓகே, இதே மாதிரி தான் வந்து மகாராஜா படம் டேரக்டரும் ஒரு பெரிய கேப்பில் வந்திருந்தார். என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்னால், அவர் குரங்கு பொம்மை நிறைய பேர் தெரியாது, மகாராஜா வந்தோன்னு பெரியது.
ஆமாம்
96ஏ ஆல்ரெடி பெரிய ஹிட்டு.
ஆமாம்.
அது இப்போ வரைக்கும் அந்த சாங்ஸு, அதில் அந்த லைஃப் ஆஃப் ராம் அது இதுன்ட்டு வந்து ரொம்ப ரிலவெண்ட்டாக இருக்க படம். நிறைய பேர் கனெக்ட் பண்ணிக்க, ரிலேட் பண்ணிக்கக்கூடிய ஒரு படம், ஒரு கிளாசிக்கான ஒரு படம். அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இந்த படம் வந்து 7 வருஷம்னு சொல்லும்போது ஐயோ நம்ம வயசாயிடுச்சோங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது.
எனக்கு வந்து 7 வருஷம் ஆயிடுச்சா அப்படின்ற ஒரு ஷாக்கும் இருக்கு. ஏன்னா வந்து இப்போ வரைக்குமே ரிப்பீட் வாட்சில் போட்டு பார்த்துட்டு இருக்கிற ஒரு படம் இது. எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் ஏதோ தேட்டரில் பார்த்த மாதிரி இருக்குங்கிறது 7 வருஷம் ஓடி போச்சு.
ஏன்னா நம்ம அந்த அந்த படத்தை வந்து இப்போ வர அதில் உள்ள பாடல்களோ ஏதோ ஒன்று ஏதோ ஒரு வகையில் கேட்டு செலிப்ரேட் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ம்
ஸோ வந்து அதை அது நம்ப முடியல, நம்மளால வேறு வழி இல்லை.
சரி ரைட்டு, நம்பியாச்சு, இதான் உண்மை.
ஆமாம், இப்போ அந்த டேரக்டர் வந்து அடுத்து எப்படா படம் பண்ணுவார் அப்படின்ட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கையில் Meiyazhagan படம் வந்து ஒரு வழியாக அதே டீம் தான்.
ம்
டெக்னிக்கல் ஆஸ்பெக்டில் சொல்கிறேன், கோவிந்த் வசந்தா தான் மியூசிக் பண்ணியிருக்காரு.
ம்
இதுலேயும் ஒரு பாட்டு 96 படம் வர்றதுக்கு முன்னாடி வந்து அந்த காதலை காதலை ஹிட் ஆச்சு. அப்புறம் ஆல்பம் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஆல்பமே ஹிட்டு. அந்த மாதிரி தான் இதுவும் வந்து ஆல்பமே கேட்க நல்லாயிருக்கு. இதுலேயும் வந்து ஒரு கமல் சார் பாடின பாட்டும் இன்னொரு பாட்டும் வந்து பயங்கர ஹிட் ஆயிருக்கு.
யாரோ இவன் அப்படின்ற ஒரு படம்.
ஆமாம், பயங்கர ஹிட் ஆயிருக்கு. இப்போ கேட்க நல்லா இருக்குனாலே வந்து இப்போ கதையோட பார்த்து படம் வந்து எல்லாரும் பிடிச்சி போகிற வகையில் இந்த படம் வந்து ஒரு பெரிய இந்த ஆல்பம் ஹிட் ஆகிறதுக்கு 96 அளவுக்கு கிளாசிக்கான ஒரு ஆல்பமாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் என்னோட எதிர்பார்ப்பு. நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க?
இப்போ என்னன்னா 96 பார்க்கும்போது வந்து நிறையா ரிலேட்டபிள் தான், கிட்டத்தட்ட எல்லாரோட ஸ்கூல் லைஃப் ரிலேட்டபிளாக இருந்துச்சு. அதனால அது ஃபர்ஸ்ட் ஹிட் ஆகிறதுக்கான ஒரு விஷயம். ரெண்டாவது பாடல், விஜய் சேதுபதி ஆக்டிங், த்ரிஷா அப்படின்னு போச்சு. மெயினாக ரைட்டிங் அதில் ஃபுல்லாக எப்படி வந்தாங்க, எப்படி வந்துச்சு, எப்படி கனெக்ட் ஆச்சு, உண்மையான ஒரு உள்ளுணர்வு எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து 96 சொல்லியிருந்தாங்க. அப்படியே நம்ம Meiyazhagan வந்தோம் அப்படின்னா உறவுகள் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஒரு காதல் அந்த மாதிரி விஷயத்துல நம்ம கனெக்ட் ஆகுறது ஓகே, பட் உறவுகளை பற்றி படம் எடுக்கும்போது நம்ம கொஞ்சம் வெளியே போயிட்டோம் அப்படின்னா இப்போலாம் நடக்காதடா அப்படின்னு போயிட்டோம்னா அது கனெக்ட் ஆகாமல் போயிடும். இது வந்து கடைக்குட்டி சிங்கத்தில் வந்து எல்லாத்துக்குமே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க, எங்கள் ஃபேமிலியோட கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதனால அந்த படம் ஒர்க் அவுட் ஆச்சு. இதை விட நிறைய ஃபேமிலி படம் வந்திருக்கு, அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாமையும் போயிருக்கு. இது எப்படி அவர் ஹேண்டில் பண்ணியிருக்க போறாரு? இது வந்து இந்த அத்தான் அப்புறம் மாமா அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்,
இல்லை, நீங்கள் சொன்ன படங்கள் எல்லாமே வந்து ஒரு கமர்ஷியல் மசாலா படம் அந்த மாதிரி.
உறவுகளில் உள்ள அப்படியே கமர்ஷியல் மசாலா படம்.
இது வந்து ஒரு ஃபீல் குட் படம் மாதிரி தான் இருக்குது. ட்ரெய்லர் இது வரைக்கும் அவங்க விட்டதெல்லாம் பார்க்கும்போது அவுட் அண்ட் அவுட் அந்த சண்டை அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் வெறும் வந்து ஒரு லவ்வபிளான ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது.
ம் அதுதான்
அதனால வந்து இது தெரில. அது இப்போ அந்த லவ்ங்கிறது வந்து சைல்ட்ஹுட் க்ரஷ்ஷு, அந்த ஒன் சைடாக லவ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பக்காவாக காட்டியிருந்த மாதிரி இதையும் வந்து கொஞ்சம் அதுக்கு ஒரு டெப்த்து கொடுத்து நல்லா பண்ணியிருப்பாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
நம்ம கடந்து வந்த சில உறவுகளை பற்றி ஞாபகப்படுத்துகிற படமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் டீசர் மாதிரி ஒன்று விட்டுருந்தாங்க இல்லையா, அதில் ஒன்றுமே புரியலை. வராரு போறாரு, 4-5 டைலாக் தான் இருந்துச்சு. இவங்க கார்த்திக்கும் நம்ம அரவிந்த் சாமிக்கு மட்டும் நடக்கிற விஷயம் மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் சர்ப்ரைஸாக நிறையா பேர் இருந்தாங்க. ராஜ்கிரண் இருந்தார், ஸ்ரீதிவ்யா இருக்காங்கன்னு தெரியும். பட் அந்த போர்ஷனில் அவங்க தான் பார்த்தேன். இப்போ ட்ரெய்லரில் தான் நான் பார்த்தேன். இன்னும் நிறையா பேரை உள்ள சர்ப்ரைஸாக வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். பார்க்கும்போது தான் தெரியும்.
இதில் வேற சிங் சவுண்டுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ட்ரெய்லர்லேயே தெரிஞ்சுது.
லைவ் ஆடியோ, லைவ் சவுண்டு. அது வந்து ட்ரைலரில் சொல்கிறேன் உங்களுக்கு. ராஜ்கிரண் பேசுகிற டைலாக்லாம் வந்து நல்லாவே தெரிஞ்சது. அந்த அது வந்து ஒரு நல்ல இதுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து எமோஷன் வந்து அதோட அதை அப்படியே கேப்சர் பண்ணும்போது, டப்பிங்கில் இது பண்ணும்போது அதை மேட்ச் பண்ணும்போது நான் மிஸ் ஆகும் அப்படின்னு தோணுது.
மிஸ் ஆகும்.
ஸோ இது ஒரு நல்ல ஒரு முடிவு. என்ன அது கரெக்டாக வந்துருச்சுன்னா நல்லாயிருக்கும். அவுட்டாக வந்து ட்ரெய்லரில் போகும்போது எதுவும் உறுத்தாமல் தனியாக தெரியாமல் இருந்தால் பெட்டராக இருக்கும்.
இல்லை, சில பேர் என்னன்னா சிங் சவுண்ட் பண்ணிடுவாங்க, ட்ரெய்லருக்கு டப் பண்ணி விடுவாங்க. அந்த மாதிரியான படங்கள்லாம் வந்திருக்கு. சில பேர் சிங்க்கு அப்புறம் டப்பிங். இப்போ தங்கலான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சிங் சவுண்டுன்னாங்க. ஆனால் நிறைய விஷயத்துல டப்பிங் லைட்டாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு.
பார்ஷியலி டப்பிங் மாதிரி இருக்கா?
தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ட்ரெய்லரையும் எனக்கு அப்படிதான் தெரிஞ்சு. எந்த இடத்துலையும் சிங் சவுண்ட் அந்த அளவுக்கு எனக்கு ரிலேட்டபிளாக இல்லை. இது ட்ரெய்லர்லேயே நமக்கு புரிய வைக்கிறாங்க. எப்படி நம்ம கொட்டுக்காளி ட்ரெய்லர் பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சதோ அது மாதிரி எனக்கு வந்து Meiyazhagan பார்க்கும்போது தெரியுது. இன்னொன்று நான் ரொம்ப வெயிட் பண்ணுறது கார்த்தியோட கம்பேக். ஏன்னா வந்து தொடர்ச்சியாக ஹிட்டு கொடுத்துன்ற சமயத்தில் திருப்பி ஹிட்டு ஃப்ளாப்பு ஹிட்டு ஃப்ளாப்புன்ற ஒரு ஃபேஸுக்கு வந்துட்டாரு.
ஏங்க ஒரு 2-3 ஃப்ளாப்பு கொடுத்தா எப்படி அது எப்படி கரியரே எதுன்றீங்களா? திரும்ப கம்பேக்ன்றீங்க. இப்போதான் சர்தார் ஹிட்டு கொடுத்துட்டு சர்தார் பார்ட் 2 எடுத்துட்டு இருக்காரு. நடுவில் ஒரு படம் 2 படம் ஃப்ளாப். அதுக்காக வந்து
இங்கே இருக்கிற இப்போ tamil cinema கம்யூனிட்டி அப்படி ஆயிடுச்சு. ஒரு படம் நம்ம ஒரு ஃப்ளாப் கொடுத்து
ஒரு மியூசிக் டைரக்டர் தொடர்ந்து நல்ல மியூசிக்காக போட்டு வருவார். 2 ஆல்பம் நல்லா இல்லைன்னா அவர் எப்படா கம்பேக் கொடுப்பாருன்னு பேச ஆரம்பிச்சிருது. இது என்ன, இதெல்லாம் என்ன?
அனிருத்தை காப்பாத்துற
ஏஆர் ரஹ்மானுக்கும் அதான் பேசுகிறாங்க, யுவனுக்கும் அதான் பேசுகிறாங்க, அனிருத் எல்லாருக்கும் அதான் பேசுகிறாங்க.
இங்கே கம்பேக் அப்படின்றது வந்து ட்ரெண்ட் ஆயிருச்சு ப்ரோ. அது ஒன்றும் பண்ண முடியாது.
ம் ம்
இப்போ ஒரு படம் ஃப்ளாப் கொடுத்து அடுத்த படம் ஒரு ஹிட் கொடுத்தாலே கம்பேக்னு தான் பேசுவாங்க. நீங்கள் ட்விட்டரில் பாருங்களேன், ஹேஷ்டேக் கம்பேக்னு போட்டு அந்த ஹீரோ பேரோ மியூசிக் டேரக்டர் பேரோ வச்சு போடுவாங்க.
ம் இந்த பரிதாபங்கள் டெம்ப்ளேட் மாதிரி தான் இருக்கு நீங்கள் சொல்கிறது.
அந்த மாதிரி தான் இப்போ கார்த்திக் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
கம்பேக் இந்தியான்னு இப்படி போகிறதுக்கு இது என்ன அது?
Go back.
ஒவ்வொரு ஆர்டிஸ்டோட கரியர் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜய்க்கு வந்து ஒரு டவுன்ஃபால் இருந்தது, ஓகே. அவ்வளோ பெரிய டவுன்ஃபால் அப்படி கம்பேக்னா வெயிட் பண்ணலாம். அஜித்துக்கு அந்த மாதிரி ஒன்று இருந்தது, மங்காத்தா வர அது வந்து வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. சூர்யாவுக்கு ஒன்று இருந்தது. இந்த மாதிரி இருக்கும்போது தான் இதை நீங்கள் கம்பேக்னு சொல்லலாம், ஓகேவா? இப்போ ஹாரிஸ் வந்து ரொம்ப நாள் வந்து ஒரு கேப் எடுத்திருந்தாரு, அவர் திரும்ப வரும்போது கம்பேக்னு சொல்லலாம். எங்க ஒரு இது ஒர்க் அவுட் ஆளுங்கிறக்கா திரும்ப வரும்போது கம்பேக்னு சொல்லுவாங்க.
ஒரு ஜப்பான் ஒரு ஃப்ளாப் கொடுத்ததுக்காண்டி நீ என்னென்ன பேசுற அப்படிங்கிறியா?
ஆமாம், அப்படித்தான் இருக்கு.
அதான் ஹிட்டு ஃப்ளாப்பு ஹிட்டு ஃப்ளாப்புன்னு போயிட்டு இருந்தனால இப்போ கம்பேக் அப்படிங்கிறாங்க. இன்னொன்று, கார்த்திக்கு தீபாவளி டைம்ல ஃபெஸ்டிவல் டைம்ல எந்த படம் வந்தாலுமே ஹிட் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. அதை ஜப்பான் முறியடிச்சது. ஜப்பான் வந்து karthi அவர்களுக்கு வந்து தீபாவளி டைம்ல வந்தாலே ஹிட்டுன்றது.
ஓகே.
ஏன்னா சர்தார் அப்படிதான் வந்துச்சு ஹிட்டு, இது மாதிரி 2-3 படங்கள் வந்துச்சு ஹிட்டு. ஆனால் ஜப்பான் வந்து பெரிய டிசாஸ்டராக அமைஞ்சதுனால ஒரு கம்பேக்குக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது Meiyazhagan இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
Meiyazhagan வந்து நீங்கள் கார்த்தியை வந்து இதான் இந்த வட்டத்துக்குள்ள ஒரு ஆக்ஷன் ஹீரோன்னு சுருக்கிட முடியாது, இது ஒரு ஃபீல் குட்டாக தான் நடிப்பார்னு வந்து சுருக்கிட முடியாது. அவர் என்ன வேணால் பண்ணுவார், எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான்.
இல்லை, இப்போ இருக்கக்கூட தமிழ் சினிமாவில் இருக்கிற முக்கால்வாசி நடிகர்கள் அப்படி மாறிட்டாங்க.
ஃபுல்லாக
அடுத்த ஜென்லாம் அதான் பண்ணுறாங்க. இப்போ தனுஷ் கூட அப்படிதான் அதான் பண்ணுறாரு. இப்போது கார்த்தியை பொறுத்த வரைக்கும் இந்த Meiyazhagan வந்து அந்த கைதி படத்தில் வந்து நெக்ஸ்ட் அவர் கைதி படம் தான், சர்தாருக்கு அப்புறம் கைதி 2 தான் சொல்லிட்டு அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷன் அட்வென்ச்சரில் லோகேஷ் படம் போனால் எப்படி இருக்கும்னு தெரியும்.
கைதி 2, சர்தார் 2க்கு அப்புறம் கைதி 2 போறாரு.
அதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு ஃபீல் கூட நடிச்சுட்டு போகலான்னு பிளான் பண்ணாருன்னு தெரில. எந்த சண்டே இல்லை, இதுவும் நைட் ஷூட்டு தான், காஸ்டியூம் கம்மி தான், ஆனால் வந்து ரொம்ப அமைதியாக போயிட்டு சில்லாக நடிச்சுட்டு வந்தோம் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. நல்லா இருந்துச்சு கேட்க. அது அவங்க இன்டர்வியூ எஸ்பெஷலி அரவிந்த் சாமி கொடுத்த இன்டர்வியூலாம் கோபிநாத் கூட அது எவ்வளோ பெரிய ஹிட்டு.
ஓகே,
படத்தை பற்றி அவங்க எதுவும் பெருசாக பேசல, பட் இந்த படத்துக்கான ப்ரொமோஷனாக தானே அதை பண்ணாங்க.
அதை தான் நான் கேட்குறேன். அதில் எங்க படத்தை பத்தி இருந்துச்சு? ஃபுல்லாக நம்ம பிஸ்னஸ்.
பட் அந்த அவ்வளோ பெரிய ஹிட்டு ரீச்
ஆமாம், சரி, இது படத்தை பற்றியும் இவ்வளோ நாள் தான் பேசுறது, ஒரே இன்டர்வியூலேயே மொத்தத்தையும் பேசிடுறாங்க.
இல்லை, அது அந்த மாதிரி இருக்கதான் நல்ல இன்டர்வியூவாக நான் பார்க்குறேன்.
ஆமாம், உண்மைதான்.
ஏன்னா
இப்போ ஒரு ஆக்டரை கூப்பிட்டு அவர் எப்படிப்பட்டவர் அதை தான் நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே தவிர படத்தை பற்றி எத்தனை இன்டர்வியூவில் பேசுவீங்க?
ஆமாம்,
ஒரு இன்டர்வியூவில் பேசினா தான் கடைசி 5 இன்டர்வியூலையும் நீங்கள் பேச போறீங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, புரிஞ்சுது. அதே மாதிரி கார்த்தியும் அரவிந்த் சாமி டேரக்டர் எல்லாருமே சொன்ன விஷயம் வந்து இதில் ஜல்லிக்கட்டு போர்ஷன் வந்து ஒன்று இருக்குது, அது வந்து அவ்வளோ ரியலாக நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்ற விஷயம் வந்து சொல்கிறாங்க. karthi அவர்கள் உள்ளே இறங்கி அந்த விஷயத்தை பார்த்துருக்கிறாரு அப்படின்ற விஷயம் சொல்கிறாங்க. அதை எப்படி அவங்க வந்து ஸ்க்ரீனில் காட்ட போகிறாங்க? ஏன்னா வந்து வாடி வாசல்லையே வெற்றிமாறன் என்ன சொன்னாருன்னா, என்னோட ஸ்க்ரீனில் வந்து ஒரு காலை வந்து நின்னா அது எப்படி இருக்கும் அப்படின்றத இமேஜினேஷன் பண்ணியிருக்கேன், அதை நான் வந்து கொண்டு வர போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அவர் இமேஜினேஷன் பண்ணிகிட்டே தான் இருக்காரு.
அவர் ஒரு அந்த 6 வருஷமா இமேஜினேஷன் தான் பண்ணியிருக்கிறாரு. இல்லை, அவருக்கு அடுத்த படம் இருக்குப்பா, சரி அதுக்கு அடுத்து வருவோம். இப்போ Meiyazhaganல அதை சாத்தியப்படுத்தியிருக்காங்க அப்படின்ற போது அதை ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு ரொம்ப அவ்வளோ வெயிட் பண்ணுறேன். ஏன்னா நான் கொம்பன் படத்தையே பார்த்துட்டு ஒரிஜினல் காலை நினைச்சேன். ஆனால் ஆஃப்டர் the shoot தான் தெரியுது அது ஏதோ இவ்வளோதான் பொம்மை, அதை பிடிச்சி கட்டி அடிச்சிருக்காங்க, ஃபுல்லாக விஎஃப்எக்ஸ்ல பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு.
இல்லை, அதுக்கு ரியலாக இருக்கணுங்கிறக்காக நம்ம பட்ஜெட் அவர் சிஜின்னு ஒதுக்குனா அதுக்குன்னு டைம் எல்லாமே கொடுத்தாங்கன்னா அது பர்ஃபெக்டாக பண்ணிடலாம். இதுக்குள்ளேயே முடிச்சு கொடுக்குன்னா வேறு வழி இல்லை, போ ரியல் கதையோட சண்டை ஓடு அப்படின்றதா நம்ம அப்படி விட்டுருவாங்களான்னு தெரில.
ஆனால் இதில் ஒரிஜினலாக பண்ணியிருக்காங்க அப்படின்ற போது அதை ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு ரொம்ப அவ்வளோ வெயிட் பண்ணுறேன்.
ஓகே, இதில் வந்து டேரக்டர் சொன்ன இன்னொரு நியூஸ் என்ன நல்லா கேட்க நல்லா இருந்துச்சுன்னா, ஃபர்ஸ்ட் இதை வந்து புக்காக தான் பண்ணுறதா பிளான் இருந்ததா சொல்லிட்டு இருந்தாங்க.
புக்காவே எழுதி வச்சிருந்தாரு, அட்லீஸ்ட் பப்ளிஷ் ஆகலை, எழுதிட்டாரு, ஃபுல்லாக புக்காவே ரெடி ஆயிருச்சு.
வச்சிருந்துருக்காரு. ஆமாம், விஜய் சேதுபதிட்டே கொடுத்து சொல்லியிருக்காரு இந்த மாதிரி.
அதை கார்த்திகிட்ட ஆமாம், விஜய் சேதுபதி சொல்லியிருக்காரு. karthi அவர்கள் அதை படிச்சுட்டு தான் அதை படமாக பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவுக்கு வந்திருக்காங்க.
ஆமாம், அதில் வேற 96 பார்ட் 2க்குலாம் வந்து கதை வச்சுருக்கேன், அந்த மாதிரி ஐடியா இருக்கேன்.
அதுவும் ஃபேமிலி ட்ராமா.
ஆமாம், அதுவும் சொல்லியிருந்தாரு. 96 முடிச்சுட்டு ஒரு சர்வைவல் த்ரில்லர் தான் ஒன்று பண்ணுறதா ஒரு ஐடியா இருந்ததா சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ திரும்ப வந்து இதுவும் வந்து அந்த ஃபீல் குட் ஜோனுக்குள்ளே தான் போகுது. எனக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஜான்ரா ட்ரை பண்ணால் எப்படி இருக்குங்கிறத பார்க்க ஆசையாக இருக்குது. ஒருவேளை வந்து சர்வைவல் த்ரில்லர் பண்ணுற பட்சத்தில் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க ஆசையாக இருக்குது.
ஆமாம்,
இப்போ முண்டாசுப்பட்டி படம் எடுத்த டேரக்டர் தான் வந்து ராட்சசன் எடுத்தார்.
ராட்சசன் எடுத்தாரு.
ஸோ இந்த மாதிரி ஒரு டேரக்டரே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறதை பார்க்க நல்லா இருக்கு.
சரி ஓகே, இப்படி டிஃப்ரெண்ட் ஜானரில் பார்க்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க இல்லையா? ஆமாம், சரி ரைட்டு.
ஆமாடா,
இந்த கம்பேக் விஷயத்தில் இன்னொருத்தரை மிஸ் பண்ணிட்டேன், ஸ்ரீதிவ்யா. ஏன் கம்பேக் விட மாட்டேன்?
கம்பேக் விட மாட்டே நீ. ம்
ஏன் இது ஆக்சுவலான கம்பேக் தானே.
ஓகே.
அவங்க பல பல வருஷங்களாக அவங்க படம் பண்ணலை தமிழில்.
அவங்க கடைசியாக என்ன படம் பண்ணாங்கன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை.
பெங்களூர் டேஸா தெரில, அந்த அளவுக்கு ரொம்ப வருஷம் ஆயிருச்சு ஸ்ரீவித்யா எப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்தோம் அப்படின்றது. இப்போ அவங்க திருப்பி வந்திருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த கிராமத்து சைட் பண்ண படங்கள் வந்து நிறையா இருக்கும், அவ்வளோ நேச்சுரலாக நடிக்கக்கூடிய அவங்க. இவங்க பிரேம் அவர்கள் டைரக்ஷனில் எப்படி பண்ணியிருப்பாங்க?
ஒரு டைம்ல ஸ்ரீதிவ்யா லட்சுமி மேனன் தான் வந்து இந்த இந்த கிராமத்து படங்கள்னாலே இவங்க அதை தூக்கி உள்ள போட அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது.
tamil cinema வில் டாப்பில் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ தான் பெரிய அதுக்குள்ள நிறைய ஹீரோயின்ஸ் சொல்லிட்டாங்க.
இப்போ அவங்க திருப்பி தமிழ் சினிமாக்குள்ள ரீஎன்ட்ரி ஆகுறாங்க. அவங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்ற பார்க்கறதுக்கு ஒரு ஆர்வமாக இருக்குது.
ஓகே, எல்லாரை பற்றி பேசுறீங்க. அரவிந்த் சாமி அவரை பற்றி எதுவும் சொல்லையே.
அவர் தொடர்ச்சியாக செலக்டிவாக பண்ணக்கூடிய படங்கள் மட்டும்தான். கடைசியாக என்ன பண்ணார், சிங்கப்பூர் சலூனில் ஒரு கேமியோ கொடுத்தாரு.
ம்.
அதுவே ஒரு செலக்டிவான ஒரு ஆப்ஷன் தான். இப்போ அவரோட செலெக்ஷனில் Meiyazhagan இடம்பெற்றிருக்கு அப்படின்ற போது எப்பேற்பட்ட கதையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கஸ்டடி நடிச்சாரு, அப்புறம் எம்ஜிஆர் பயோ ஏதோ நடிச்சாரு.
கடைசியாக பண்ணது வந்து அந்த சிங்கப்பூர் சலூனில் கேமியோ ஒன்று பண்ணியிருந்தார். அவர் பண்ணக்கூடிய படங்கள் எல்லாமே செலக்டிவ். எவ்வளோ படங்கள் அவர்கிட்ட போய் அப்ரோச் பண்ணாலும் அவர் படித்து இந்த கதை தான் நான் பண்ணணும்னு நினச்சி பண்ணக்கூடிய ஒரு ஆள்.
அவரு பிடிச்சா பண்ணுவார்.
ஆமாம், ரொம்ப ஃபார்வர்ட் திங்கிங்கான ஒரு மைண்டு.
ம். ம்.
ஏன்னா பிஸ்னஸும் பண்ணுறாரு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் படங்களும் பண்ணுறாரு அப்படின்ற போது அவர் தேர்ந்தெடுத்து தான் பண்ணி ஆகணும். சும்மா எல்லா படங்களையும் அவர் வந்து பண்ணியிருக்க முடியாது. அப்போ பிரேம் அவரோட கதையை சூஸ் பண்ணியிருக்காரு, Meiyazhagan ஐ சூஸ் பண்ணியிருக்காருன்ற போது என்ன அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்க்கணும். ஏன்னா அரவிந்த் சாமி இப்போ பண்ணக்கூடிய படங்கள் எப்படி karthi செலக்டிவாக பண்ணுறாரோ அவரும் அப்படி பண்ணக்கூடிய படங்கள். அப்போ அவர் நல்லா சூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன்.
அவரை பொறுத்த வரைக்கும் வந்து ஃபீல் குட் ட்ராமா நிறைய நடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி நிறைய பண்ணியிருக்காரு.
ரோஜா, பாம்பே,
மணிரத்னம் படங்களே வந்து நிறைய இருக்கு. அவரோட மணிரத்னமோட கம்பெனி ஆர்டிஸ்ட் மாதிரி தான் வந்து நிறைய படங்கள் இருப்பார். ஸோ அவரோட ரியல் கம்பேக் வந்து ஆக்சுவலி கடலில் தொடங்குனது. அவர் வந்து ஒரு இந்த படம் வந்து ஏதாவது ஒரு படம் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பேசியிருப்பார். எனக்கு வந்து கடல் அமைஞ்சது வந்து அது நல்லா ஜெயிக்குது ஜெயிக்கலைங்கிறத தாண்டி எனக்கு வந்து அது பர்சனலாக ஹெல்ப் பண்ணுச்சு அப்படிங்கிற மாதிரி விஷயம் பேசுவார்.
அதாவது அதில் மீண்டு வரத்துக்கு நீங்கள் சொல்கிறீங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் அவர் திருப்பி வராரு.
அந்த உடம்புலாம் குறைச்சி இழைச்சி இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுச்சு இந்த மாதிரி சொன்னார். அதே மாதிரி வெயிட் பண்ணி காத்திருந்து ஒரு பண்ண படம் என்ன சொல் க்ளோஸ் டு ஹார்ட் அப்படின்னு சொன்ன ஒரு படம் தான் வந்து இந்த Meiyazhagan.
Meiyazhagan
மாநாடு படத்துலேயே வந்து எஸ் ஜே சூர்யாவுக்கு வந்து அந்த ரோல் வந்து அரவிந்த் சாமி தான் வந்துச்சு.
அரவிந்த் சாமி தான் கேட்டிருந்தாங்க.
அப்புறம் ஒரு டேட் இஷ்யூஸ்னால வந்து அது அவங்க உடனே ஷூட் ஆரம்பிக்கிறதா இருந்துச்சு. அதனால வந்து எஸ் ஜே சூர்யா புக் ஆகிட்டார் அது மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி நிறையா சொல்லிட்டு இருக்கும்போது இந்த படத்தில் வந்து ஒரு யூஸ்வலாக இப்போ ரீசெண்டாக பார்த்தோம்னா, ரீசெண்டாக நான் ஒரு 10 வருஷத்துக்குள்ளே சொல்கிறேன், தனி ஒருவன் வந்ததுக்கப்புறம் வந்து இவர் தான் வில்லன் வில்லன்ங்கிற ஒரு மைண்ட் செட்டே புக் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அவர் ஃபீல் குட் ட்ராமாக்குள்ளே ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறது நல்லா இருக்கு.
ஆமாம், ஏன்னா ட்ரெய்லர்லையுமே அவர் நிறைய எமோஷன்ஸ் வந்து அவர் கேரி பண்ணுறாருன்றது தெரிய வருது. ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்கில் ஊருக்கு வந்து பயந்து பயந்து வரக்கூடிய ஒரு ஆளாக மாறுறாரு. அதுக்கப்புறம் வந்து karthi கூட பழகுறாரு. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் நடந்து Karthi ஏமாத்தப்படுறாருன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் காட்டுறாங்க.
அது காம்ப்ளிகேட்டடாக வந்து கட் பண்ணியிருந்தாங்க. என்ன நடக்குது
எனக்கு தெரிஞ்சு அளவு விட்டு தான் அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன் தேட்டர்.
அது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி 96 பார்க்கல நீங்கள் டிப்ரெஷனில் அழுத்தீங்க பார்த்து முடிச்சுட்டு வரும்போது, இது பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஆனந்த கண்ணீர் இருக்கும், ஹாப்பி டியர்ஸ் இருக்கும் மாதிரி சொல்லியிருந்தாங்க. தெரில, ஸ்பாய்லர்லாம் போய் பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு.
நாளைக்கு Meiyazhagan ரிலீஸ் ஆகுது, நாங்கள் போய் பார்க்குறோம். நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அண்டில் உங்களை வந்து விடைபெறோம். Okay, tata, bye bye.
Bye bye.